I just don't like to be gender specific. I
Tamil சினிமாவில் சிம்ரன் மேம் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. 90s காலகட்டங்களில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கனவு கன்னியா இருந்தவங்க தான் சிம்ரன் மேம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க நடித்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி, பிரியமானவளே, துள்ளாத மனமும் துள்ளும், கன்னத்தில் முத்தமிட்டால், வாரணமாயிரம், ஏழுமலை, பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட படங்கள் எல்லாமே நான் பார்த்ததுல எனக்கு பிடிச்ச படங்கள். ஸோ சிம்ரன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து காமெடியாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ். ரீசெண்டாக சிம்ரன் மேமுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க 30 வருஷமா திரையுலகில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுக்கு அவங்களுக்கு JFW movie awards 2025 ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் அனல் பறக்கிற ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க சிம்ரன் மேம். அவங்க யாரை சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஆக்டர் 30 வருஷமா படம் நடிக்கிறாருன்னா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தளபதி விஜயா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன், அஜித், சூர்யா, ஸோ இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலேயே படம் நடிக்கிறாங்க. ஆண்களுக்கு பட வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வரும். ஒரு லேடி ஆக்ட்ரஸுக்கு ஒரு பட வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ கூட பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஆக்ட்ரஸ் நடிக்க வராங்க, கொஞ்ச நாள் நடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்கள வந்து காணவே இல்லை. ஆனா 90s காலகட்டங்களில் நடித்த நிறைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கூட படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. மீனா மேம், குஷ்பு, அதுக்கப்புறம் வந்து நம்முடைய தேவயானி மேம், ரம்பா, அப்புறம் வந்து நம்முடைய சிம்ரன் மேம், எல்லாருமே இப்போ கூட படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. 30 வருஷமா திரையுலகில் சக்சஸ்ஃபுல்லா இருந்த சிம்ரன் மேமுக்கு ரீசெண்டா ஒரு அவார்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த அவார்டை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இந்த அவார்டை பற்றி நீங்க சொல்லுங்க, நீங்க எவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்கும்போது சிம்ரன் மேம் வந்து எடுத்த உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அவார்டு கிடைச்சதுக்கு நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன், நான் என்னுடைய காடுக்கு வந்து thanks சொல்றேன், எனக்கு ரொம்பவே எமோஷனலான ஒரு அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அவங்க யாருன்னு குறிப்பிட்டு சொல்லல, ஒரு மேட்டரை சொல்றாங்க. என்னன்னா, என் கூட நடிச்ச ஒரு கோ ஆக்ட்ரஸுக்கு நான் ஒரு பாராட்டுற விதமா நான் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன், அவங்கள மோட்டிவேட் பண்ற விதமா நீங்க பண்ண ரோல் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அதுக்கு திரும்ப அவங்க எனக்கு வந்து நீங்க பண்ற ஆன்டி ரோலை விட நல்லா தான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி என்ன வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி திரும்ப வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்ரன் மேம் வந்து சொல்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பண்றது எல்லாமே ஆன்டி ரோல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ற ரோல் எதுவுமே வந்து நல்லா இல்ல, மொக்கையா பண்ணிட்டு இருக்கீங்க. சிம்ரன் மேம மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருக்காங்க. சிம்ரன் மேம் அவங்கள பாராட்டியிருக்காங்க. ஆனா திரும்ப அவங்க அனுப்பின ரிப்ளை வந்து சிம்ரன் மேமை வந்து மனசை வந்து கஷ்டப்படுத்தி இருக்கு. இதை கேட்ட உடனே சிம்ரன் மேமுக்கு வந்து ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாயிட்டு அவங்க அந்த ஸ்டேஜ்ல வந்து அதை வந்து சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கன்னத்தில் முத்தமிட்டால் படம் நடிச்சு 25 வருஷத்துக்கு மேல ஆச்சு, அதுல நான் வந்து ஒரு மதர் ரோல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதை வந்து இமிட்டேட் பண்ற மாதிரி வந்து ஒருத்தங்களுடைய கேரக்டரை வந்து ஒருத்தங்க பண்ண ரோலை வந்து பாராட்டாம அதை வந்து கேவலமா பேசுற மாதிரி அந்த மெசேஜ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிம்ரன் மேம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. நம்ம கூட நடிச்ச ஒரு கோ ஆக்ட்ரஸ் அவங்கள பாராட்டுற விதமா நம்ம அவங்கள ஒரு விஷயம் சொல்லும் போது அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணாம இருந்தா கூட ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா திரும்ப நம்ம பாராட்டுன நம்மளையே திரும்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ சிம்ரன் மேம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மெசேஜுக்கு அவங்க இந்த மாதிரி ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சிம்ரன் மேம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. சிம்ரன் மேம் ஸ்டேஜில் பேசும்போது அந்த பர்சன் யாருன்னு சொல்லிட்டு அவங்க அந்த நேமை சொல்லலை. ஆனா அந்த வீடியோக்கு கீழே நீங்க ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகா மேம் தான் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிம்ரன் மேம் வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஹீரோயினா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்களை வந்து அம்மா ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசன்ட் படங்களை வந்து ஆன்டி ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட ரோல்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் அவங்கள பாராட்ட தான் செஞ்சேன், நான் அவங்கள தப்பா பேசல. ஸோ எல்லாருமே கமெண்ட்ஸ்ல ஜோதிகா தான் பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ ஜோதிகா மேம் ரீசன்ட் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இஷ்யூ ஜோதிகா மேம் மேல இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில் இஷ்யூவா இருக்கட்டும், ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஜோதிகா மேம் சவுத் இந்தியன் மூவிஸை வந்து ரொம்பவே கேவலமா பேசியிருந்தாங்க ஒரு இன்டர்வியூல. அதாவது அவங்க தமிழ் படங்கள் நடிச்சு தான் இன்னைக்கு வந்து தமிழகத்துல ஒரு நம்பர் 1 ஹீரோயினா இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க நார்த்ல போய் இருந்துகிட்டு சவுத் இந்தியன் மூவிஸை வந்து தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஸோ what a nonsense, அது எனக்கு தெரியல. ஆனா பட் இந்த சிம்ரன் மேமுடைய இஷ்யூ வந்து நம்ம பேசணும். ஏன்னா ஆன்டி ரோல் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இமிட்டேட் பண்ணி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா ஜோதிகா மேம் தான் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்னைக்கு 30 வருஷமா ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சினிமா துறையில சாதிச்சு மேல வந்திருக்காங்க அப்படின்னா சும்மா கிடையாது. அவங்க எல்லா ரோல்ஸும் பண்ணி தான் வருவாங்க. ஒரு ஆக்ட்ரஸ் அல்லது ஒரு ஆக்டர் அப்படின்னா வெறும் ஹீரோயின் மட்டும் பண்ணக்கூடாது, மதர் ரோலும் பண்ணணும், ஆன்டி ரோலும் பண்ணணும். எல்லா ரோலும் பண்ணாதான் அவங்க ஒரு ஆக்ட்ரஸ். இல்ல நான் வந்து ஹீரோயின் மட்டும்தான் பண்ணுவேன், ஹீரோவுக்கு அம்மாவா பண்ண மாட்டேன், இல்ல நான் வந்து ஆன்டி ரோல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறது ஒரு ஆக்ட்ரஸ் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆக்ட்ரஸ் மீனா வந்து ரஜினிகாந்துக்கு மகளா நடிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து லவ்வரா நடிச்சாங்க, ஒய்ஃபா நடிச்சாங்க.
அது எல்லாமே ஒவ்வொரு வயசு வரும்போது நமக்கு ஏற்ற ரோல் வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிக்கணும். நாளைக்கே ஜோதிகா மேமுக்கு வந்து ஒரு அம்மாவை நடிக்கிற ரோல் வரும்போது அவங்களுக்கு ஒரு 50 வயசு ஆகும்போது அல்லது ஒரு 60 வயசு ஆகும்போது ஹீரோயினா பண்ண முடியாது, அம்மாவா தான் பண்ணி ஆகணும். ஜோதிகாவுக்கு ஆன்டி ரோல் கிடைச்சா ஆன்டி ரோல் தான் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம வயசுக்கு ஏற்ற மாதிரி எந்த ரோல் கிடைக்குதோ அந்த ரோலை பண்றதுதான் நல்லது. அதுக்காக வந்து ஒருத்தங்க பண்ண ரோலை இமிட்டேட் பண்ணி பேசுறதுங்கிறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஜோதிகா சினிமா துறையில இருந்துட்டு தான் கூட நடிச்ச ஒரு கோ ஆக்ட்ரஸ் இந்த மாதிரி பேசுனது வந்து தப்பு தான். ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.